திருப்பூர்ல இருக்கீங்களா? திருப்பூர்ல நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பு வேணும், உங்க வீட்டுக்கு அருகாமையிலேயே வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்களோட சம்பளத்தை அதிகப்படுத்தணும், உங் நீங்கள் வாங்குற சம்பளத்தோட அதிகமான சம்பளத்தில் உங்களுக்கு நேர்மையில் எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? கவலையே படாதீங்க. உங்களோட GVS Jobs இருக்கு. கடந்த பதினஞ்சு வருஷமா உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற எல்லாரும் வேலை தேடி அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பில் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் நீங்கள் ஜிவிஎஸை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு எக்கச்சக்கமாக அதிக சம்பளத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயே கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். காருண்யா நெட்வேர் இந்த நிறுவனத்தில் கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. சிக்கனா காலேஜ் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு பன்னெண்டு கம்பெனியில், ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப்புக்கு ஆறு கம்பெனி, கட்டிங் இன்சார்ஜ் அஞ்சு அஞ்சு கம்பெனி, ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அஞ்சு கம்பெனி, அயனிங் மாஸ்டருக்கு நாலு கம்பெனி, லைன் சூப்பர்வைசருக்கு மூணு, production assistant, checking incharge, sample incharge, C A D operator, cutting master, finishing இன்சார்ஜ்னு production டிபார்ட்மெண்ட்ல எக்கச்சக்கமான வேலை இருக்கு. மனிஷா கார்மெண்ட்ஸ்ல கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. ஷாஷ் ஃபேஷன்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. ஸ்வேதா கிரியேஷன்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு. ஸ்பர்டைன் அப்பேரல்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. அதாவது மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு மட்டும் பதினாறு கம்பெனியில் வேலை வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுக்கு அருகாமையிலேயே எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்கு, நல்ல சம்பளத்தில் இருக்குது. மெர்ச்சன்டைசருக்கு பதினோரு கம்பெனி, சீனியர் மெர்ச்சன்டைசருக்குள்ள ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி
இப்போ ஸ்கிரீன்ல நான் சொன்ன மாதிரியான எக்கச்சக்கமான நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. Call பண்ற அத்தனை பேரும் உண்மையா வேலைக்கு இன்னைக்கே போகணும்னு நினைக்கிறீங்க மட்டும் கால் பண்ணுங்க. இந்த டவுட் டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா நீங்க எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குதுங்கிறத உங்க கைபேசியிலேயே தெரிஞ்சுக்கலாம், ஜிவிஎஸ் கால் பண்ணாமையே. அது எப்படி தெரியுங்களா? நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப் இருக்கு, ஜிவிஎஸோட வெப்சைட் இருக்கு, W W W dot G V S jobs. ஒண்ணுமே இல்ல, கூகுள்ல போய் GVS Jobs அடிச்சீங்கன்னா போதும், நம்ம வெப்சைட் வந்துடும். பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs அடிச்சீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் வந்துடும். அந்த ஆப்ல லாகின் பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொன்ன அத்தனை கம்பெனியோட தகவலும் பார்க்கலாம். எவ்வளவு பேர் வேலை தேடுறாங்க, சமையல் வேலையில எத்தனை பேர் இருக்காங்க, டிரைவர்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு நிறுவனங்களும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த ஆப் வடிவமைக்கப்பட்டிருக்குது. அடுத்த வீடியோல இன்னும் நிறைய தகவலோட நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம்.